வணக்கம் நண்பர்களே. எல்லோருக்குமான தலைவர் Ambedkar இந்த தலைப்பை கொண்ட புத்தகத்தினுடைய வெளியீடு சென்னையில் ரொம்ப பிரம்மாண்டமான வகையில் நடைபெற்றது. இந்த புத்தகத்தை தயாரித்திருப்பது விகடன் குழுமமும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர் என்று அந்த பதவியில் இருக்க பொறுப்பில் இருக்கக்கூடிய திரு Aadhav arjuna அவருடைய ஒரு நிறுவனம். அந்த அந்த நிறுவனத்தினுடைய பணி என்ன அப்படின்னு சொல்ல என்று சொல்லப்படுகிறதுனா தேர்தல் வியூகம் வகுப்பது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் ஆதவ் அர்ஜுனாவும் சேர்ந்து இந்த புத்தகத்தை தயாரித்திருக்கிறார்கள். இந்த வெளியீட்டு ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். இது தொடர்பான சர்ச்சைகளை நீங்கள் தொடர்ந்து நம்ம செய்திகளில் இன்றைக்கி இன்றைக்குமே வந்து கவனிச்சுட்டு வந்திருப்போம். இன்றைக்கி வந்து Thirumavalavan அவர்கள் ஒரு நீண்ட அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அதில் வந்து இது சூது என்றே தெரிந்தே தவிர்த்தோம் தகர்த்தோம் அப்படிங்கிற தலைப்பில் பெரிய அறிக்கையெல்லாம் அவர் விட்டிருந்தார். அந்த அறிக்கையை பற்றிய விவரங்களை எல்லாம் நாம் செய்தியில் பார்த்துருப்போம். ஆனால் அதற்கு பிறகும் அதற்கு பிறகு இந்த நிகழ்ச்சி நடக்கிறது. இந்த நிகழ்ச்சி எப்படி அந்த அதனுடைய தோற்றம், அதனுடைய பார்க்குறதுக்கு லுக் அண்ட் ஃபீல் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த நிகழ்ச்சி எப்படி தெரிந்ததுன்னா ஒரு திரைப்படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் அப்படிம்பாங்கல்ல, உச்ச நடிகர், அதுவும் உச்ச நடிகர்கள் நடித்தது. உச்ச நடிகர்னால் இதே நடிகர் Vijay, ரஜினிகாந்த், கமலஹாசன் மாதிரி பெரிய நடிகர்கள் நடித்த, அஜித் இது மாதிரியான நடிகர்கள் நடித்த திரைப்படத்தினுடைய ஆடியோ வெளியீட்டு விழாவை பார்த்துருப்பீங்க. பெரிய பிரமாண்டமாக இருக்கும். அப்புறம் அந்த இத்தனை மணிக்கு அது ரிலீஸ் ஆகுதும்பாங்க, டீசர் ரிலீஸும்பா ரிலீஸும்பாங்க. சமூக ஊடகங்களில் பெரிய பரபரப்பையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தி என்ன சொல்லுவாங்க, அந்த இந்த ப பசங்கள்லாம் சொல்லுவாங்க, வைப்பை கிளப்புறது, வைப்ரேஷன் வைப்பை கிளப்புறது, ஒரு பெரிய வைப்ரண்ட்டான ஒரு இதை எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி எல்லா ரசிகர்களையும் எதிர்பார்ப்பில் உச்சத்தில் கொண்டு போய் வச்சு அதை வெளியிடுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தியை கையாளுவார்கள். அது வந்து வர்த்தக உத்தி. ஏன்னா ரெண்டே நாளில் ஆயிரம் கோடி ஐநூறு கோடி சம்பாதிக்கணுமே, அது ஒரு நெருக்கடி இருக்குல்ல சினிமாவில், அதுக்காக அதை செய்வாங்க. புத்தகங்கள் அப்படி திரையரங்கங்களில் வெளியிடுறது இல்லை. ஆனால் அந்த புத்தக வெளியீடு அப்படிங்கிற பேரில் இந்த நிகழ்ச்சி இவ்வளவு பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இப்போ நமக்கு இதில் வந்து கவனத்தில் கொள்ள வேண்டியது, Vijay என்ன பேசினார், Aadhav arjuna என்ன பேசினார். அந்த நிகழ்ச்சிக்கு பாவம் ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு வேற எப்படியோ என்ன சொல்லி கூப்பிட்டாங்கன்னு தெரியல, வந்திருந்தார். வந்து கொஞ்ச நேரம் பேசினார். ஒரு இறுக்கமான முகத்தோடு தான் அவர் அமர்ந்திருந்தார். அவரை என்ன சொல்லி அழைத்து கொண்டு வந்தார்கள் என்று தெரியவில்லை. அவர் தெரியுது அங்கே உள்ள சூழ்நிலையெல்லாம் பார்த்துட்டு புரிஞ்சுக்கிட்டு அவர் அமைதியாக அவருடைய கருத்துக்களை அவர் சொல்லிவிட்டு அவர் அவர் ஒரு அவர் பேசும்போது நல்ல ஒரு செய்தியை சொன்னார். Ambedkar பேரன் வந்திருக்காரு. அந்த அவருடைய அவரையும் Ambedkar பேரனை போன்ற சிறையில் இருந்த ஸ்டான்லி அருள் தந்தை ஸ்டான்லி சாமி அவர்களையும் போன்ற ஒரு பதினைந்து பேரை ஐந்து ஆண்டுகள் சிறையில் பழங்குடி மக்களுக்காக போராடினது தான், வேறு ஒன்றும் இல்லை. அதில் அடைத்து வைத்து இதை இவரும் அதாவது அம் Ambedkar ஐ வந்து அவரை வானளாவாக புகழ்வதாக சொல்லிக்கொள்ளும் பாரதிய ஜனதா, மோடி தலைமையிலான இந்த அரசு அவருடைய பேரனை அஞ்சு வருஷம் சிறையில் போட்டிருக்கு. இதுதான் Ambedkar க்கு அவங்க காட்டின மரியாதை. அதை அவர் சுட்டி காட்டினார் நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு அவர்கள். அந்த அந்த செய்தியெல்லாம் இங்கே யாரும் காது கொடுத்து கேட்குற ஒரு அரங்கமாக அது இல்லை. அது அரங்கமே மாநாடு மாதிரி வேறு மாதிரி. அது ஒரு நடிகருக்காக கூட்டப்பட்ட கூட்டம் எப்படி இருக்கும், அப்படி தானே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு இது இது அவர் ஒருத்தர் பேசினார். Aadhav arjuna அவர் வந்து வழக்கம் போல் தன்னுடைய இதெல்லாம் பேசினார். விஜயனுடைய பேச்சு தான் இப்போ இது. விஜயனுடைய பேச்சை மட்டும்தான் அந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். ஏன்னா Aadhav arjuna வந்து அப்படி இப்படின்னு பேசுகிறதெல்லாம் அது அவர் அவருடைய இயல்பு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இதில் என்ன அப்படின்னா அவருடைய அவரை பற்றி ஒரு ப்ரொஃபைல் வேறு அந்த இதில் வந்து காணொலியில் போட்டு காமிச்சாங்க. யாவது இவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் வியூக பணியில் ஈடுபட்ட அந்த டீமில் இருந்தார். அப்புறம் ஐபேக்கு பிரசாந்த் கிஷோரோடு இருந்தார். இப்படி எங்கெங்கே அவர் வேலை பார்த்தாரு அப்படிங்கிறதுக்கான வேலையெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் விடுதலை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அவர் என்னவெல்லாம் வேலை பார்த்துருக்காரு. இதெல்லாம் ஒரு ப்ரொஃபைல், ஒரு நிறுவனத்தினுடைய அல்லது ஒரு நிறு ஒரு பெரிய ஆளுமையினுடைய ப்ரொஃபைல் இருக்கும்ல வர்த்தக ரீதியாக, அது மாதிரி ஒரு ப்ரொஃபைலை வந்து ஒரு காணொலியாக ஒளிபரப்பினார்கள். அது வந்து எப்படின்னா, நான் உங்களுக்கு உங்கள் கட்சி வியூகத்துக்கெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு Vijay க்கு அவர்கிட்ட கேன்வாஸ் பண்ணுறது தான் அது. அப்படி தான் இருந்துச்சு அந்த நிகழ்ச்சி. அப்போ அந்த Vijay வந்து என்ன பேசுகிறாரு, Ambedkar உடைய புத்த Ambedkar உடைய அந்த புத்தகத்தில் இடம்பெற்ற சில செய்திகளை பேசிட்டு கடைசியாக அந்த இதுக்கு வர்றாரு. என்ன சொல்கிறாரு, மாநில இது ஒன்றிய அரசை பற்றி, ஒன்றிய அரசுக்கிட்ட வந்து Ambedkar உடைய பிறந்த நாள் ஏப்ரல் பதினாலை வந்து ஏதோ ஒரு தினமாக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை விடுக்கிறார் அவர். அதாவது ஜனநாயக க ஜனநாயக தினம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாளாக அதை அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை விடுக்கிறார். எதுக்கு? ஒன்றிய அரசுக்கு. இவர் இங்கே வர்றாரு. இங்கே அந்த அரசு சில குறைகள் சொல்லிவிட்டு மாநில அரசை பற்றி திமுக அரசை வந்து வழக்கம் போல் அவர் வழக்கம் போலன்னா இது ரெண்டாவது கூட்டம் தான். ரெண்டாவது கூட்டத்திலேயே அவர் வழக்கம் போலன்னு சொல்கிற அளவுக்கு அவருடைய அந்த பேசுகிற மொழி, அவர் என்ன சொல்ல போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக நமக்கு தெரியுது. ரெண்டே கூட்டம் தான். ரெண்டாவது கூட்டத்தில் அவர் யாருன்னு தெரிஞ்சு போச்சு. அவர் என்ன செய்கிறாரு என்ன செய்வார் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிருச்சு. வந்து மக்கள் மீது அக்கறை இல்லாத மக்கள் விரோத அரசான் அது. அது மாதிரி எந்த விதமான அக்கறையும் இல்லை அவங்களுக்கு. இந்த மக்கள் விரோத அரசு இரநூறுன்னு சொல்லி இருமா போட சொல்லிக்கிறாங்களாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். கூட்டணிகளை நம்பி கூட்டணி கணக்கில் மட்டுமே தான் பார்த்துக்கிட்டு இருக்காராம். கட்சியினுடைய தலைமை, ஆட்சியினுடைய தலைமை வந்து கூட்டணி கணக்குகளை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். அதை நம்பி நீங்கள் இருமா போட இரநூறுன்னு சொல்கிறீங்க, இரநூத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எல்லாம் தகரும் மாறும், இதெல்லாம் நிற்காது அப்படின்னு சொல்லி அவர் எதை பேச வந்தோன்னு வந்தாரோ அதை பேசுகிறாரு.
அப்புறம் இன்னொன்று சொல்கிறாரு, ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு திருமாவளவனை வரவிடலைங்க, அப்போ கூட்டணியில் என்ன அழுத்தம் இருந்து இருந்திருக்கும் அப்படிங்கிறத என்னால் உணர முடிந்தது அப்படிங்கிறாரு. இப்படி வேற சொல்லிடுறாரு. ஆனாலும் திருமா அப்புறம் அவர் கடைசியாக முடிக்கிற போது என்ன க்ளோஸ் சொல்லி முடிக்கிறாருன்னா, Thirumavalavan அவர்கள் இங்கே வரலைனாலும் அவருடைய மனது பூரா இங்கே தான் இருக்கும் அப்படிங்கிறார் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. இந்த வார்த்தைகள் அவர் சொல்லும்போது Aadhav arjuna ரொம்ப உற்சாகமாக கரம் கரவொலி எழுப்புகிறார் மேடையில் இருந்தபடி. இதுதான் அதில் முக்கியமான காட்சிகள் இதெல்லாம். ம மற்றதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு இது வந்து கவனத்துக்குரிய செய்திகள் இதெல்லாம். இவர்கள் யார், இந்த கூட்டம் எதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டதுங்கிறத ஒரு செய்தியை நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அதான். அதாவது பொதுவாக விகடன் குழுமம் நிறைய புத்தகத்தை வெளியிட்டிருக்குங்க, நிறைய புத்தகத்தை வெளியிடுது, வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுதான் உங்களுக்கு இப்போ பத்திரிகையை காட்டிலும் இந்த புத்தக வெளியீடு முக்கியமான தொழில். அடுத்த அப்புறம் ஆன்லைன். ஆனால் ஒரு புத்தகத்தை வெளியிட்டு கூட இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு நடிகருடைய ஒரு திரைப்படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா மாதிரி ஆடியோ ரிலீஸ் மாதிரியெல்லாம் அவங்க பண்ணது கிடையாது. ஏன்னா அவங்களே பாவம் வந்து எங்களால் சம்பளம் கொடுக்க கூட வருமானம் பத்தலைன்னு சொல்லி கொத்து கொத்து ஐம்பது பேர் நூறு பேர்னு பழைய பல பல ஆண்டுகள் அவர்களை நம்பி குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்த ஊழியர்களையும் தொழிலாளர்களையும் ரோட்டில் விட்டுற மாதிரி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பப்போ தூக்கிடுறாங்க. ஏன்னா சம்பளம் கொடுக்க முடியலைங்கிறாங்க, வழி இல்லைங்கிறாங்க. அந்த ஒரு நிலையில் இருந்துக்கிட்டு இவ்வளவு ஆடம்பரமாக ஒரு நிகழ்ச்சி அவங்க திரு ஒரு புத்தகத்துக்கு இவ்வளோ பெரிய வெளியீட்டு விழாவை இவ்வளவு கிராண்டாக பண்ணுறதுங்கிறது ஒன்றும் புரியலை. அது அதெல்லாம் வந்து கேள்வி நமக்கு நம்ம கேள்விகளுக்கு பதில் அவ்வளோ எளிமையாக கிடைக்காது. விகடன் குழுமத்தில் இப்படி ஒரு புத்தக வெளியீட்டு விழாவெல்லாம் நடத்துவாங்க, ஓரளவு நடத்துவாங்களே தவிர ஒரு புத்தக வெளியீட்டு விழா மாதிரி நடத்துவாங்களே தவிர இப்படி ஒரு சினிமா ஆடியோ ரிலீஸ் மாதிரி அவங்க நடத்த மாட்டாங்க. ஏறத்தாழ அந்த விழா அப்படி தான் இருந்துச்சு. இல்லை நூறு நாள் திரைப்படத்தை நூறு நாள் வெற்றி விழாவெல்லாம் கொண்டாடுவாங்கள்ல, அந்த அளவுக்கு இருந்துச்சு. கவர்ச்சி நாடகங்கள் மட்டும் இல்லை, அது மட்டும் இடம்பெறலை. Vijay ரசிகர்களுக்கு அது ஒரு ஏமாற்றமாக தான் இருந்திருக்கும் நிச்சயமாக. Vijay வந்து இதை தான் சொல்கிறாரு. சரி, Thirumavalavan வர முடியாத அளவிற்கு நெருக்கடின்னு சொல்கிறதுக்கு அவர் விளக்கமாக நீண்ட அறிக்கையை Thirumavalavan அவர்கள் இன்றைக்கி கொடுத்துட்டாரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, ஏன் நான் ஒரு கூட்டணியில் இப்போ இவர் என்ன சொல்கிறாரு, இந்த இரநூறுங்கிறது உங்கள் கனவு தான், கூட்டணி சிதறிடும், நீ நாசமாக போயிட, நீ உருப்பட மாட்டேன், இந்த இது Tamilnadu இப்படி கட்சி ஆள்ற கட்சி விளங்காதுன்னு மண்ணவாரி தூக்கிட்டு இருக்காரு இவர் Vijay. அந்த மேடையில் அவர் எப்படி வந்துங்க உட்காருவார்? என்ன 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 அடிப்படையில் அவர் வர முடியாத நெருக்கடி யார் கொடுப்பாங்க? எப்படி வருவார் ஒருத்தர்? ஒரு அரசியல் தெளிவுள்ளவர் ஒன்றா அந்த கூட்டணியை முறிச்சுக்கிட்டு வரணும் அவர். அதெல்லாம் சும்மா அந்த புத்தக வெளியீட்டுக்கு புத்தக வெளியீடு அது நடந்தது. ஒரு புத்தக வெளியீடு எங்கேயாவது Tamilnadu ட்டில் இப்படி நடக்குமா? புத்தக வெளியீடு அந்த அந்த ரெண்டு காணொலியும் பார்த்தீங்கன்னா, சரி விகடனாவது ஒரு தொண்ணூத்தொம்பது வருஷம் அவங்களுக்கு ஒரு இது இருக்குது, அதை ஒரு போட்டு காமிச்சிட்ருக்காங்க. Aadhav அர்ஜுனாவுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு நிறுவனத்தில் வேலைக்கு வர்றாருங்கிறாரு அவர். அவர் சொல்கிறது தன்னை பற்றி அவர் சொல்லிக்கிறது அதுதான். அவர் யார் என்னங்கிறதெல்லாம் அப்புறம்.
அவர் சொல்லிக்கிறாரு, ஒரு ப்ரொஃபைல் மாதிரி, நான் என்னென்ன வேலை பார்த்துருக்கேன், என்னென்ன வேலை பார்ப்பேன், அதனால் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்குங்கிற அளவுக்கு தான் அந்த அந்த காணொலி இருக்குது, வீடியோ இருக்குது. அப்படி ஒரு ப்ரொஃபைல். இதுதான் புத்தக வெளியீடா? புத்தக வெளியீடுனா நீங்கள் எந்த டாக்குமெண்ட்ரி போட்டிருக்கணும்? Ambedkar ஐ பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி போட்டிருக்கணும். அது அதை பற்றிய பேச்சாகத்தான் முழுமையாக இருந்திருக்கணும். இன்றைக்கி காலையில் ஒரு அரசு நிகழ்ச்சி, தூய்மை தொழிலாளர்களுக்கு சில திட்டங்களை வழங்கி தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர். அந்த நிகழ்ச்சியில் அரசினுடைய திட்டங்களை வந்து கடைசியாக கொஞ்ச நேரம் தான் சொல்கிறார் அவர். Ambedkar ஐ பற்றி பெரியார் என்ன சொன்னார், திராவிட இயக்கத்திற்கும் Ambedkar உக்கும் உள்ள உறவு என்ன, அம்பேத்கரியத்தை, Ambedkar உடைய கனவுகளை Tamilnadu டில் திராவிட இயக்க அரசுகள் எப்படி நிறைவேற்றிக்கிட்டு வருது, அண்ணா, கலைஞர், இப்போ இருக்கிற திரு மு க ஸ்டாலின் அவர்கள், இவங்கெல்லாம் எப்படி அந்த Ambedkar உடைய கனவு இங்கே எப்படி செயல் வடிவமாகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறப்ப தான் நிறைய பேசினாரே தவிர, ஏன்னா இன்றைக்கி Ambedkar உடைய நினைவு நாளுங்கிறதுனால அந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சி இருக்குங்கிற போது அதை நிறைய அவர் பேசுகிறார் முதலமைச்சர். அந்த அவர் அந்த பேச்சில் அவர் என்ன சொல்கிறார், முதலமைச்சர் ஒரு இடத்துல என்னுடைய மதிப்பிற்குரிய அன்புக்குரிய மாண்புக்குரிய Thirumavalavan அவர்கள், தோழர் Thirumavalavan அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க ஒரு திட்டத்தை நான் செயல்படுத்தினேன்னு, சிலையை திறக்கின்றது, சில திட்டங்களை செயல்படுத்தினேன்னு சொல்கிறார். அவ்வளவு மரியாதையாக வைத்திருக்கக்கூடிய Thirumavalavan ஐ இவன் என்ன செஞ்சிட்டாங்க, இந்த இந்த கூட்டம் என்ன பண்ணிருச்சுன்னா, அவரை தெருவில் இழுத்து தேரை இழுத்து தெருவில் விட்ட கதையை அவரை அசிங்கப்படுத்துகிற மாதிரி, அவர் எங்கே இருந்தாலும் அவர் மனசு இங்கே இங்கே தான் இருக்கும் அப்படின்னு. இது தேவையா உனக்கு? நீங்கள் வர்றீங்க, உங்கள் பிரச்சாரத்தை பண்ணுறீங்க, உங்கள் கட்சிக்கு ஒரு மேடை கிடச்சிருக்கு, அதுக்கு ஒரு Aadhav arjuna மேடை போட்டு கொடுத்துருக்காரு. Vijay தேர்தல் பிரச்சாரத்திற்கும் அந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு Vijay கட்சிக்கு தான் தேர்தல் வியூக பணிக்கு செல்வதற்குமான ஒரு முகாந்திரமாக இந்த பணியை வந்து அவர் இந்த விழாவை அவர் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அதெல்லாம் தெரியாமல் பாவம் அவர் இந்த Ambedkar அவர்கள் பேரனும் இங்கே நம்ம ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு அவர்களை போன்றவர்கள் இந்த நுட்பங்கள், இந்த சூ இந்த உள்ளே இருக்கிற சி ஒரு சூழ்ச்சிகள் தெரியாமல் அவங்க வந்து உட்கார்ந்துட்டாங்க அந்த விழாக்களில். இது உண்மையிலே Ambedkar Ambedkar உக்காக நடத்தப்பட்ட விழா நிச்சயமாக இல்லை. அந்த புத்தகத்தில் என்னவோ இருந்துட்டு போகுது, அதை படிக்கிறது ரைட்டு. ஆனால் அந்த புத்தகத்தை நீங்கள் அந்த புத்தகத்தை முன்னிலைப்படுத்தி யாருமே அதை அதை அங்கே முன்னிலைப்படுத்தப்படவே இல்லை. Vijay முன்னிலைப்படுத்தப்படுகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பற்றி பேசப்படுகிறது, திராவிட முன்னேற்ற கழக அரசை பற்றி அவதூறு பேசப்படுகிறது. நீங்கள் இரநூறு இடமெல்லாம் பெற முடியாதுன்னு அடித்து சொல்லுகிறார் அவர். இப்படி ஒரு பிரச்சாரத்துக்கு நீங்கள் தனியாக கட்சி மேடையை போட்டு கொடுத்துருக்கலாமே அவருக்கு, நீங்களும் அந்த கட்சியில் சேர்ந்துட்டு Aadhav arjuna, இதுக்கு எதுக்கு நூல் வெளியீடு? இதை அவர் வந்து எப்படியோ முன்கூட்டி உணர்ந்து தான் அவர் Thirumavalavan அவர்கள் இந்த நிகழ்ச்சியை தவிர்த்துட்டார். அவர் கேட்கிறார் கேள்வி அந்த அறிக்கையில், விகடன் குழுமத்தை கேட்கிறார். அதுக்கு விகடன் குழுமம் பதில் சொல்லணும்.
Thirumavalavan வரலைனாலும் பரவாயில்ல, Vijay யை வச்சு நடத்தணும் தானே நீங்கள் முடிவுக்கு வந்திருக்கீங்க முடிவுக்கு வந்திருக்கீங்க. Thirumavalavan வர வேண்டும், Vijay வரலைனாலும் பரவாயில்ல, Ambedkar தொடர்பான நூலை Thirumavalavan தான் வெளியிட வேண்டும் என்கிற ஒரு முடிவை ஏன் விகடன் குழுமம் எடுக்கவில்லை? எடுக்குமா? ஏன் எடுக்கவில்லை அப்படின்னு கேட்கறதுக்குள்ள நேர்மை யாருக்காவது Tamilnadu டில் இருக்கான்னு கேட்குறாரு. வெக்கமர கேட்குறாரு. சரியான கேள்வி தானே. இன்னும் பல கேள்விகளை கேட்டிருக்காரு. இது முக்கியமான கேள்வி. ஏன்னா அந்த நிகழ்ச்சி அவங்க தானே ஏற்பாடு பண்ணுறோம்னு சொல்கிறாங்க. விகடன் குழுமம் விகடன் குழுமத்தில் வேலை பார்க்குறவனுக்கு சம்பளம் கொடுக்க வழி இல்லாமல் பல பேரை லே ஆஃப் கொடுத்து அனுப்புகிறாங்கன்னு சொல்கிறாங்க. ரைட், அது ஒரு நிறுவனத்தினுடைய பிரச்சனை. அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் Ambedkar ஒரு புத்தகத்தை வெளியீடுக்கு இவ்வளவு பிரம்மாண்டமான விழாவை நடத்துவது எப்படி? அதற்கு மட்டும் எங்கே நிதி ஆதாரம் கிடைக்குது உங்களுக்கு? கேள்வி வருமா இல்லையா? மற்றவங்களை நீங்கள் கேட்குறீங்கல்ல எல்லாரையும், இப்போ உங்களை நோக்கி அந்த கேள்விகள் வருமா இல்லையா? இப்போ கேட்குறாங்க எல்லாம் சமூக ஊடகத்தில் அதான் பேச்சா இருக்குது. இது நான் கேட்கல, எல்லாரும் கேட்குறது தான் அதான். ஏன்னா அந்த அந்த விகடன் அலுவலகத்திலேருந்து அப்பப்போ திடீர் திடீர்னு ஐம்பது பேர், இருபத்தஞ்சி பேர், முப்பது பேர்னு குத்து குத்தாக வெளியே அனுப்புகிறாங்க. அவங்க வேலை தேடி அலைகிறாங்க நண்பர்கள்லாம். அதனால் எங்களுக்கு தெரியும் அது. அப்போ அதை பற்றி நண்பர்கள் பேசுகிறார்கள். சமூக வலைதளங்களில் நிறைய அது மாதிரி கேள்வி எழுப்புகிறார்கள். அதற்கு முடியல, இதுக்கு ஒரு பிரம்மாண்ட விழா ஆதவ் அர்ஜுனாவுக்காக இவ்வளோ பெரிய விழா நடத்துவீங்களா Vijay க்காக? ஏன்னா Vijay க்காக நடத்துகிறாங்க. அது மட்டும் இல்லை, திமுகவை எதிர்க்கிறது திமுகவை எதிர்க்கிறதுக்கு என்ன செலவு வேணாலும் கஷ்டப்பட்டாலும் விகடன் குழுமம் பண்ணு அப்படிங்கிறது அதனுடைய வரலாறு. திமுக அது விகடன் குழுமம் இல்லை, அதனுடைய அரசியல் தினமலர் மாதிரி இந்த மாதிரியான ஒரு பின்னணி இருக்கு இல்லையா இவங்களுக்கெல்லாம். அது என்ன பின்னணின்னு உங்களுக்கு தெரியும். அவங்க வந்து இதுக்கெல்லாம் நிறைய செலவு பண்ண முடியும், இதுக்கு ஆர்வத்தோடு செய்யும். ஏன்னா திமுக எதுக்குறாங்கல்ல, அதுக்காக எவ்வளோ பெரிய பொருளையும் அவர்கள் வந்து செலவு செய்ய தயாராக இருப்பார்கள். அவர்களும் அப்படி ஆர்வத்தோடு பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவர் அதான் Thirumavalavan கேட்குறார். திரு தினமலர் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு அதாவது கூட்டணியை வந்து குலைப்பதற்கான ஒரு அவதூறை வந்து தலைப்புச் செய்தியாக போட்டு அதை அரசியலாக்கி விட்டார்கள், இல்லைன்னா நான் போயிருப்பேங்கிறார் அவர். தினமலர் தான் அதை அரசியலாக்குச்சு அப்படிங்கிறார். அதற்கு பிறகு அவர் எப்படி போவார்? Thirumavalavan அவர்கள் மேடையில் இருக்கும்போதே திராவிட முன்னேற்ற கழக அரசையும் முதலமைச்சரையும் நீங்கள் வந்து அவதூறாகவும் மதிப்பு குறைவாகவும் பேசுகிற போது அவர் எப்படி கேட்டுக்கிட்டு உட்கார்ந்துருப்பார்? ஒன்று அங்கேருந்து வெட்டிக்கிட்டு வந்துட்டால் அவர் உட்காந்துருக்கலாம், அது அவர் விருப்பம். இது வந்து யாரும் இதில் கட்டுப்படுத்தவெல்லாம் முடியாது. அவர் கூப்பிட்டு யாரையும் இப்போ Aadhav arjuna அவர் அவரே அதுக்கும் பதில் சொல்லிட்டார். Aadhav arjuna மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காதது தான் எனக்கு இது இது தொடர்பாக கூட்டணியிலிருந்து எந்த நெருக்கடியும் இல்லை, திமுகவிட்டிருந்து எந்த நெருக்கடியும் இல்லைன்னு நேரடியாக வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. அப்புறம் அதற்கு மேலே என்ன விளக்கம்? இவ்வளவு அதாவது அவர் வந்து நீங்கள் இரநூறு இடம் இருக்க முடியாது, அது உங்கள் இருமாப்புன்னு சொல்லையில் கைதட்ட முடியுது. Aadhav arjuna உட்காந்து கைதட்டுறாரு. அந்த கைதட்டக்கூடிய ஆவத ஆதவ் அர்ஜுனாவை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தான் இன்னும் வச்சுருக்காரு அவர். அதிமுக அதுக்கு மேலே அழுத்தம் கொடுத்து கொடுத்துருந்தா அவர் நீக்கியில் இருக்கணும், இல்லை அவர் மேலே ஏதாவது நடவடிக்கைகள் எடுத்துருக்கணும். எடுக்கலையே, அவர் உட்காந்து கைதட்டிட்டு தானே இருக்கார். Vijay திட்டத்தட்ட அவர் ரசிச்சுக்கிறாரு, கைதட்டுறாரு. இப்போ அந்த சுதந்திரம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அது அவங்க தனி கட்சி இருக்குது.
அப்போ எல்லாத்துக்கும் கூட்டணி நெருக்கடின்னு Vijay Vijay வந்து இப்போ இன்றைக்கி அதை சொல்கிறாரு. கூட்டணி நெருக்கடி காரணமாக தான் Thirumavalavan வரலை. ஒரு அரசியலுக்கு வந்துட்டேங்கிறாரு, ஒரு கட்சிக்கு தலைவராக வேறு இருக்கார். இவர் போவாரா? இவர் போய் உட்காந்துக்கிட்டு இவர் ஒரு தலைவர் கூட வச்சுருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ இவர் அவர் அவர் தலைவர்னு யார் அவர் கட்சியில் சொல்கிறதுன்னு தெரியல. அவர் எது பச்சி சாரி புச்சி ஆனந்த் புச்சி ஆனந்த் புச்சி ஆனந்த் புச்சி ஆனந்த் மாதிரி ஒரு தலைவர் அவர்கிட்ட இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து அவரை வச்சுக்கிட்டே Vijay திட்டுற கூட்டத்தில் புச்சி ஆனந்த் போய் உட்காந்துருப்பாரா? இதுதான் இது நிலமை. இல்லை இவர் போவார் அந்த மாதிரி ஒரு கூட்டத்துக்கு? இவருக்கு வந்து அது செய்வாரா? இது இயல்பு, ரொம்ப இயல்பு. அவர் வந்து அந்த அணியில் இருக்கார், திமுகவுக்கு ஆதரவு நிலை நிலைப்பாடோடு இருக்கார். கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷமாக அந்த கூட்டணியில் இருக்கோம்னு அவரே சொல்கிறாரு. அப்படி அந்த கூட்டணியில் இருக்கிற இருந்துக்கிட்டு இருக்கும்போது நேர் எதிராக அந்த கட்சி இது நீங்கள் இன்னொன்று இப்போ இவர் என்ன விமர்சிக்கணும், தண்ணியில் நின்று போட்டோ எடுத்துக்கிறதுங்கிற எடுத்துக்கிறதா மக்கள் பணிங்கிறாரு. அதை யாரை சொல்கிறாருன்னு தெரியல. முதலமைச்சரை சொல்கிறாரா, திமுக காரங்களை சொல்கிறாரா, அல்லது எடப்பாடி பழனிசாமியை சொல்கிறாரா? இது அண்ணாமலை கூட ஒரு தவணை வெள்ளத்தில் போட்டு தண்ணீருக்கு இடமா பார்த்து போட்டை கொண்டு நிப்பாட்டி அந்த போட்டே நகர்றதுக்கு தண்ணி இல்லாமலாம் கஷ்டப்பட்டார். ஆனால் ஆனால் அப்படி கொஞ்சம் தள்ளி போங்க, அப்போ தான் போட்டு நகர் போருக்கெல்லாம் சொல்லி அது காணொலியாக வந்து பெரிய பெருமையாக பேசப்பட்டது. இல்லை அண்ணாமலை சொல்கிறாரா, அவருடைய அந்த மாதிரி அன்புக்குரிய அண்ணாமலைகளை சொல்கிறாரா இன்னும் தெரியல, யாரை சொல்கிறான்னு தெரியல. தண்ணியில் நின்று போட்டோ எடுத்துக்கிறது மக்கள் பணி இல்லைன்னு விமர்சிக்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன், விமர்சிக்கிறதுன்னு வந்துட்டீங்க, புள்ளி விவரத்தோடு வரணும்ல. எங்கெங்கே இந்த எந்த பிரச்சனையை தீர்க்கலைங்கிறதோ நீங்கள் பட்டியல் வா வாசிக்கணும்ல. நீங்கள் பிரதான எதிரிங்கிறீங்க திமுக அரசை, அந்த பட்டியலை இன்றைக்கி வாசிச்சு நீங்கள் அரசியல் பிரச்சாரம் தான் இங்கே பண்ணுறீங்க. நூல் வெளியீட்டு விழா அல்ல அது. நூல் வெளியீட்டு விழாங்கிற பேரில் அரசியல் சீர்குலைவு, அந்த திமுக கூட்டணியை சீர்குலைக்கிறதுக்கான முயற்சி தான் அது எடுக்கப்பட்டது. அதை வந்து முறியடிச்சிட்டாங்க. அதுதான் பிரச்சனை இப்போ இவங்களுக்கு நல்லா தெரியுது. ஏன்னா இதைத்தான் அவர் வந்து பேசுகிறாரு Vijay. இதை பேசுகிற போது Thirumavalavan எப்படிங்க உட்காந்து கேட்டுக்கிட்டு இருப்பார்? உண்மையை கேட்டுக்கிட்டு இருக்காருன்னா அவரால் மாறிடணும். அவர் இப்போ Aadhav arjuna கை தட்டுறாரு. அவர் நெருக்கி அவர் இன்னி எனக்கு தெரிஞ்சு இன்னொரு கட்சியில் இருந்துக்கிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தவிர வேறொரு கட்சியில் ஒரு இருக்கிற ஆள் இப்படி ஒரு ஏனைக்கு முனையாக ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்க கூட்டத்தில் உட்காந்து கை தட்டிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அதை தெரியல, அது அவங்க விருப்பம், அவங்க கட்சிக்குள்ளே உள்ள பிரச்சனை அது. பொதுவாக வெளிப்பார்வைக்கு நம்ம ஒரு குடிம குடிமகன், ஒரு நாட்டினுடைய குடிமக்களுடைய பார்வையில் சொல்கிறேன் நான். ஒரு அரசியல் கட்சியில் இருக்கையில், அந்த கூட்டணியில் இருக்கையில், அந்த கூட்டணியில் உள்ள அரசியல் கட்சியை சேர்ந்த ஒரு முக்கியமான பதவியிலையும் பொறுப்புலையும் இருக்கிறவர் இப்படி ஒரு நீ திமுக திமுக அரசை எதிர்ப்பது தான் என்னுடைய அரசியலைன்னு சொல்லிட்டு வர்றாரு. அந்த காலத்தில் எம்ஜிஆர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டு தான் Vijay வர்றாரு. Vijay ஒன்றும் புதுசாக ஒரு பாதையில் வரல, அதே பாதையில் வர்றாரு. எம்ஜிஆர் தன்னை வந்து அவர் எம்ஜிஆராக நினச்சிக்கிறாரு. எம்ஜிஆருடைய அரசியலை பற்றி பேசினா அது நீண்ட பேச்சாயிரும், அது வேறு. ஆனால் இவர் தன்னை எம்ஜிஆராக நினச்சிக்கிறாரு அந்த தேர்தல் வெற்றியை வச்சு.
அதற்கு அடிப்படை நிறைய வேறு வேறு கதை காரணங்கள்லாம் இருக்குது பின்னாடி. இவர் அப்படி நினச்சிக்கிறார், தன்னை நினை தன்னை கருதி கொண்டு அவர் அப்படி இந்த வர்ற அரசியலுக்கு வந்திருக்குங்கிறவர். அதற்கு முறையான ஒரு விமர்சனங்களோட எதிர்கட்சி மேலே நீங்கள் விமர்சனம் வைக்கிறதுனா அதற்கு அதற்கான விவரங்களோட இல்லை பேசணும். நீங்கள் முத்தாம் புத்தாம் பொதுவாக பேசுனீங்கன்னா அவர் ஒரு விமர்சனம் வைக்கலை, நீங்கள் இரநூறு இடம் ஜெயிக்க முடியாது. நான் முதலமைச்சர் ஆகணும், நான் முதலமைச்சர் ஆகணும்யா, நான் நடிப்பு உச்சத்தில் விட்டுட்டு வந்துட்டேன், ஐநூறு கோடியை விட்டுட்டு வந்துட்டேன், நான் முதலமைச்சர் ஆகணும், நான் முதலமைச்சர் ஆகணுங்கிறார். இதுதான் வந்து அதனுடைய Ambedkar பேரை வச்சு ஒரு கூட்டம் நடத்துனதில் இந்த இதுதான் இதுதான் செய்தி, வேறு ஒன்றுமே இல்லை. Thirumavalavan ஐ எங்க இங்கே அவர் என்னங்க பண்ணாருங்களே, ஏன் அவரை போட்டு இப்படி அசிங்கப்படுத்துகிறாங்க? அவர் இங்கே தான் நினச்சிக்கிட்டு இருக்காராம். உங்களை கேட்டாங்களா யாராவது, யாரை நினச்சிக்கிட்டு இருக்காருன்னு? அவர் அறிக்கையில் தெளிவாக சொல்லிட்டார். இதுக்கு இந்த அவர் இங்கே தான் நினச்சிக்கிட்டு இருக்காருங்கிறதுக்கு Aadhav arjuna கைதட்டுறாரு, மேடையில் உட்காந்து கைதட்டுறாரு. கா பா காணொலியை பாருங்கள் எல்லோரும், மறுபடியும் ஒரு நாள் பாருங்கள், முழுசாக எடுத்திருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் வந்து இப்போ போட்டு ஓட்டி பார்த்தீங்கன்னாலும் தெரியும் பின்னாடி போய் என்ன நடக்குது. அவர் அதை சொல்ல இல்லை. Aadhav arjuna என்ன செய்கிறாரு நீங்கள் நல்லா பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் நான் சொல்கிறது உண்மையான காட்சி அது. இதான் இங்கே நடந்தது. இவர்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தினது புத்தக வெளியீட்டுக்காகவோ Ambedkar உக்கு பெருமை சார் சேர்ப்பதற்காகவோ அல்ல என்பது முற்றுமுழுதாக திட்டவட்டமாக நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. இது ஒரு அரசியல் காரணத்திற்காக ஒரு சதியை போல நடத்தப்பட்ட கூட்டம். அதை வந்து மிக தெளிவாக அடையாளம் கண்டு Thirumavalavan அவர்கள் வந்து தப்பிச்சிட்டார், அந்த வலையில் சிக்கலை. அதைத்தான் வந்து வன்னியரசு அவர்கள், ஆளூர் சானவாசு, இது மாதிரி அவர்களுடைய கட்சியில் உள்ள உண்மையான அரசியல் முதிர்ச்சி உள்ள தலைவர்கள் சொல்கிறதெல்லாம் அதுதான். அப்படின்னா அவங்க இல்லாமலாம் வந்திருக்கணும். இன்னைக்கு Aadhav arjuna, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒரு கட்சியில் இருக்கீங்க, இல்லைன்னா பரவாயில்ல, இருந்துக்கிட்டு எப்படி இப்படி ஒன்று பண்ணுறீங்கிறது அது அவங்க கட்சி கேள்வி கேட்க வேண்டிய விஷயம். நம்ம பார்வைக்கு அந்த கேள்வி வருதில்ல. அப்போ இதுக்கு என்ன காரணம், இதனுடைய பின்னணி என்ன, நடத்துறது விகடன் குழுமம், விகடனுடைய உரிமையாளர் யார், இந்த அரசியல் பின்னணியெல்லாம் நமக்கு கேள்வி எழாமல் இருக்காது. ஏன்னா அவங்களுடைய பாரம்பரியம் வந்து என்னதான் வந்து பொதுவான அரசியல் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டாலும் திராவிட இயக்க எதிர்ப்புங்கிறது அடிநாதம், அவங்களுடைய உயிர் அணுக்களில் இருக்கிற தன்மை அது. விகடன் தினமலர்கள்லாம் திராவிட இயக்கம் எதிர்ப்புங்கிறது, அதுவும் கலைஞர் எதிர்ப்புனா சொல்லவே வேண்டாம் உங்களுக்கு. அவ்வளவு அதெல்லாம் சொல்லுவாங்க, நாங்கள் அப்படி போட்டியிருக்கோம், இப்படி எழுதியிருக்கோம், அதெல்லாம் எழுதுவாங்க. அதெல்லாம் அப்பப்போ அந்த ஜிகினாவெல்லாம் கட்டுவாங்க, கட்டிக்கிட்டு ஆடுவாங்க. அவர்களுடைய அடிப்படை இயல்பு, அடிப்படை நோக்கம், அடிப்படை இதெல்லாமே அதுதான் அவங்கள்ட்ட. அப்படி ஒரு கூட்டம் வந்து ஒரு சதி ஆலோசனை மாதிரி, ஒரு சதி கூட்டம் மாதிரி ஏற்பாடு பண்ண கூட்டம் தான் இதே தவிர இது ஒரு Ambedkar உக்கு பெருமை சேர்க்கக்கூடிய கூட்டம் அல்ல. இதுதான் உண்மை என்பதுதான் நம்ம வந்து இதில் வந்து புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. மொத்தத்தில் Thirumavalavan அவர் பாட்டில் அவர் வேலை பார்த்துக்கிட்டு ரொம்ப கண்ணியமான ஒரு தலைவர். அவர் உண்மையிலேயே சமகாலத்தில் நம்ம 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 நம்மோடு வாழக்கூடிய தலைவர்களில் மிக அறிவு முதிர்ச்சியும் அரசியல் முதிர்ச்சியும் சிந்தனை தெளிவும் உள்ள ஒரு தலை மகத்தான தலைவர் அவர். முதலமைச்சர் அவர்கள் சுட்டிக்காட்டியது போல் ரொம்ப மதிப்பிற்குரியவர். அவரை வந்து தேவையில்லாமல் என்ன காரணத்துக்காகவோ அவரை இழிவுபடுத்துகிற வகையில் இந்த கூட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள் என்பதுதான் செய்தி. ஏன்னா அவர் அவரே சொல்லிட்டார், ஏன் வந்து நான் என்னை தவிர்த்து விட்டு Vijay யை வச்சு நடத்துகிறீங்க, Vijay யை தவிர்த்துட்டு ஏன் என்னை வச்சு நடத்தலைங்கிற கேள்வியை ஏன் யாரும் எழுப்ப முடியல? விகடனை நான் அப்படி சொல்லியிருந்தால் விகடன் நடக்குமா நடத்துமான்னு கேட்குறாரு அவர். விகடனுக்கு நான் அப்படி ஒரு நிபந்தனையை விதித்திருந்தால் விகடன் குழுமம் நிச்சயமாக அதை நடத்தாது, Vijay யை தான் வச்சுக்கும், என்னைய ஏற்றுக்க மாட்டாங்க. அவர் Thirumavalavan விருப்பம் வெளிப்படையாக சொல்கிறார், இதை நம்ம சொல்லலை. இதுதான் வந்து அதனால் அது வந்து அது ஒரு Ambedkar ஐ பெருமைப்படுத்தக்கூடிய விழா அல்ல, அரசியலை சிதைக்கக்கூடிய ஒரு மாதிரியான உள்நோக்கத்தோடும் சதி நோக்கத்தோடும் சூழ்ச்சியோடும் ஒரு சதி வலைக்கான ஒரு நிகழ்ச்சியாக தான் அது இருந்துச்சு. ஒரு வலை தான் அது, கூட்டம் இல்லை, ஒரு சதி வலை. அந்த சதி வலையில் Thirumavalavan வந்து மாட்டிக்காமல் தப்பிச்சிட்டாரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தப்பிச்சிருச்சு. Aadhav arjuna பற்றி நம்ம ஒன்றும் பேசுகிறதுக்கு இல்லை, நம்ம வந்து வெளியில் இருக்கிற சாதாரண பார்வையாளர்கள், அது அவங்க பார்த்துக்க வேண்டிய விஷயம். நன்றி நண்பர்களே, மற்றொரு செய்தியோடு நாம் விரைவில் சந்திப்போம்.